காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி, கனலில் தோய்ந்து சிவந்தது காய்ச்சிய தங்கம், ஆய்ந்து சிவந்தது அறிஞர்தம் நெஞ்சம், தினமும் ஈந்து சிவந்தன எம்ஜிஆர் இருகரமே. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன். வாரி வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ணத்தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன், காரிருளை நீக்குகின்ற கட்டுப்பாட்டை காத்து நிற்கும் கொள்கை காவலன், கொள்கை காவலன். எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள தலைமன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன். மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர், அன்பு கொண்ட அண்ணாவின் தம்பி அல்லவா, அவர் அறவழியில் நடக்கும் தங்க கம்பி அல்லவா, தங்க கம்பி அல்லவா. எங்கள் வீட்டு பிள்ளை, ஏழைகளின் தோழன், தங்கமுகமுள்ள கடை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.
எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், எங்கள் வீட்டு பிள்ளை, வாத்தியார் என்று பல பெயர்களை கொண்ட ஒரு மா மனிதன் எம்ஜி ராமச்சந்திரன். இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட நிறைய கிளாஸஸ் நிறைய பேர் எடுக்கிறாங்க. நிறைய மோட்டிவேஷனல் புக், அதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய புத்தகங்கள் நிறைய எழுதப்படுது. ஆங்கிலத்தில், தமிழ்ல நிறைய எழுதப்படுது. நிறைய பேர் வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறதுன்னு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கூட்டத்தை கூட்டுறாங்க, மேடை போட்டு பேசுறாங்க. ஆனா இந்த கூட்டத்துல கலந்துக்கிறவங்க, இந்த புத்தகத்தை படிக்கிறவங்க, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்களா, எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி. ஆனா நாம் வாழ்ந்த காலகட்டத்திலேயே நம்முடைய வாழ்க்கைக்கு சற்று முன்னால் ஒரு மனிதன் மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு சென்றிருக்கிறான். அந்த மனிதன் இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போனா இவன் போய் சேர்ந்துட்டான்ற உலகத்துக்கே தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன ஒரு மிகப்பெரிய சரித்திரம் எம்ஜிஆர். இன்றைய இளைஞர்கள் வேற யாரை பத்தியும் தெரிஞ்சுக்கிறத விட எம்ஜி ராமச்சந்திரன் என்ற இந்த மனிதனின் வாழ்க்கையை ஒரே ஒரு தடவை கேளுங்க. அந்த மனிதன் தன் வாழ்க்கை முழுவதும் தினமும் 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 போராடிருக்கான். எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு வெற்றியாளன், ஒரு சக்சஸ மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுதே தவிர, அந்த எம்ஜி ராமச்சந்திரன் அந்த இடத்தை அடைவதற்கு அவர் என்னென்ன இழந்திருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அவர் பிறந்த கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அவங்க அம்மா தான் வளர்க்குறாங்க. ஒருவேளை சாப்பாடு சாப்பிடணுன்றதுக்காண்டி 25 கிலோமீட்டருக்கு மேல நடந்து போய் அந்த ஒரு கல்யாண வீட்டுக்கு கலந்துக்கிட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு வந்திருக்காரு. பசினா என்னன்னு அந்த உலகத்துல எல்லாரோடையும் எம்ஜிஆருக்கு நல்லா தெரியும். வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு மனுஷங்க தாங்க இருக்காங்க. இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு மனுஷங்க தான் இருக்காங்க. ஒண்ணு, நான் கஷ்டப்பட்டேன், இப்படிலாம் கஷ்டப்பட்டேன், நீயும் கஷ்டப்படுன்னு சொல்ற ஒரு மனுஷன். இன்னொரு மனுஷன் இருக்கான், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இவ்வளவு வேதனைப்பட்டேன், நீ இந்த கஷ்டத்தை படாத, நீ இப்படி வாழ்ந்துக்கோன்னு சொல்ற ஒரு மனுஷன் இருக்கான். இதுல எம்ஜிஆர் ரெண்டாவது வகை. நீங்க சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு உயிரோட இருக்க வரைக்கும் ஒரு டாக் இருந்ததுங்க. ஒரு விஷயம் பேசுவாங்க, வீட்டுல ஒலை வச்சுட்டு போய் அரிசிக்கு போய் காசு வேணும்னா எம்ஜிஆர் வீட்டு வாசல்ல போய் நிற்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையை வாங்குறது ஒரு சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா அந்த நம்பிக்கையை வாங்குறது? வீட்டுல உலைக்கு அரிசி வச்சுட்டு அது கொதிக்கிறக்குள்ள எம்ஜிஆர் கிட்ட போய் காசு வாங்கிட்டு வந்து அரிசி வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறது சாமானிய விஷயமா? அது சாதாரண விஷயம் இல்ல. தான் வாழ்ந்த வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு போதனை செய்யாமல் அந்த வாழ்க்கையவே ஒரு போதனையாக காமிச்சிட்டு போன மனுஷன் எம்ஜி ராமச்சந்திரன். அவர் சந்திச்ச தோல்வியெல்லாம் நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருந்தோம்னா நம்ம எல்லாம் இன்னைக்கு உயிரோடயே இருக்க முடியாதுங்க. ஆனா அந்த தோல்வியெல்லாம் மீறி அவர் எந்திரிச்சு நின்ன இடம் இருக்கு பாருங்க, அது சாதாரண விஷயம் இல்லை. பசி அப்படின்னு சொல்லி தன்னை நாடி வந்தவங்களுக்கு அள்ளி கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு உதவி தேவை ஒரு ஆளுக்குன்னா அந்த உதவி உண்மையிலே தேவையான்றதை ஆராய்ஞ்சு அந்த உதவி செய்யறத ஒரு தன்மையா இருக்கட்டும், எத்தனை எதிரி வந்தாலும் நின்று அதை சந்திச்சு அதை சண்டை போட்டு அந்த போர்ல வெற்றி அடைகிற ஒரு தலைவனா இருக்கட்டும். இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் ஸ்கிரீன்ல மட்டும் ஹீரோ கிடையாது, அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் அவர் ஒரு உண்மையான ஹீரோ. அவர் எங்கேயுமே எதற்குமே அவர் பயந்ததே இல்லை. அவர் அமைதியா இருந்திருக்கிறாருன்னா அவர் பதுங்குறாரு, பாய போறாருன்னு அர்த்தம். அவருக்கு மக்கள் கிட்ட இருந்த செல்வாக்கு இது வரைக்கும் உலகத்துல எந்த தலைவனுக்கும் அப்படி ஒரு செல்வாக்கு இருந்தது இல்லைங்க. அப்படி ஒரு அபரிதமான செல்வாக்கு. அந்த மக்கள் மனசுக்கிட்ட அவரால் எப்படி போக முடிஞ்சது? அது ஸ்கிரீன்ல மட்டும் நடிச்சா போயிடுமா? அப்படி பார்த்தா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நடிகர்கள் வந்து ஸ்கிரீன்ல நடிச்சுட்டு தான் இருக்காங்க, செஞ்சுட்டு தான் இருக்காங்க, எல்லாம் வந்து ஆக்ட் பண்றாங்க. ஏன் அவருக்கு மட்டும் அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சது? ஏன் மக்கள் மனசுக்கிட்ட அவரால் போகணும்? அவர் ஸ்கிரீன்ல என்ன சொன்னாரோ அதே தான் அவர் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு போனார். அவர் ஸ்கிரீன்ல குடிக்காதன்னு சொன்னா அவர் வாழ்க்கையில குடிச்சது இல்லை. சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொன்னா அவர் வாழ்க்கையில சிகரெட் குடிச்சதே இல்லை. பெத்த தாயை மதிங்கன்னு ஸ்கிரீன்ல சொன்னா அவர் வாழ்க்கையில பெத்த தாயை கடைசி தன்னுடைய உயிர் போற வரைக்கும் அந்த அம்மாவை வந்து தெய்வமா மதிச்சுட்டு இருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னா அதுக்கும் ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பா அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காரு. பசி கொடுமை தாங்காம அள்ளி கொடுக்குற வள்ளலா ஸ்கிரீன்ல இருந்தா நிஜ வாழ்க்கையிலேயே அவர் வள்ளலா தான் இருந்திருக்காரு, அள்ளி கொடுத்திருக்காரு. பசி கொடுமையை தாங்க முடியாத ஒரு மனிதனா தான் இருந்திருக்காரு. எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் அவர் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு, உடம்ப நல்லா வச்சிருக்காரு. இப்படி அடுத்தவங்களுக்கு அவர் என்னென்னலாம் போதனை சொன்னாரோ அதெல்லாம் வாழ்க்கையில அவர் முதல்ல கடைபிடிக்கிற மனுஷனா இருந்திருக்காரு. எம்ஜிஆர் ஷூட்டிங்னா ஸ்மோக் பண்றவன், சிகரெட் குடிக்கிறவன் எங்கேயோ ஓரமா நின்று பதுங்கி இருந்து சிகரெட் குடிச்சுவான். ஏன்? தலைவர் மாதிரி சிகரெட் ஆச்சுன்னா சப்புன்னு அறவுழும். சிகரெட்டை குடிச்சிட்டு உடம்பையும் கெடுத்து குடும்பத்தையும் கெடுக்கிறியான்னு கேட்பாரு. அவ்வளோ பயம் எம்ஜிஆரை பார்த்து. ஷூட்டிங்ல எம்ஜிஆர் காலத்துல வேலை பார்த்தவங்களை போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, சார் மித்த நடிகர்களுக்கெல்லாம் கேரியர்ல சாப்பாடு வந்தா நம்ம தலைவருக்கு மட்டும் சாப்பாடு அண்டால வரும் சார். அதுக்குன்னே ஒரு ஜீப் வச்சிருந்துருக்காருங்க. அண்டால சாப்பாடு பண்ணி ஜீப்ல எடுத்துட்டு வந்து இவர் என்ன சாப்பிடுறாரோ அதே சாப்பாடை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து தான் அவர் சாப்பிடுவார். மிகப்பெரிய படாதிபர். அவரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு படம் பண்ணாங்க.
ஷூட்டிங் முதல் நாள் தலைவர் போறாரு, லஞ்ச் பிரேக் கொடுக்குறாங்க. அப்படி வெளியே மேக்கப் ரூம் போனவர் அப்படியே எல்லா தட்டையும் பார்த்துட்டு போயிருக்காரு. லைட்ஸ்மேன் என்ன சாப்பிட்றாங்க அப்படியே பார்த்துட்டு போனாரு. உள்ள போய் உட்காந்தாரு. உட்காந்துன்னு இவருக்கு ஸ்பெஷல் சாப்பாடு வந்திருக்கு. இந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு, இங்க எல்லாரும் என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அதை நீங்க எனக்கு கொடுங்க, இல்ல நான் என்ன சாப்பாடு சாப்பிட்றனோ எல்லாருக்கும் அந்த சாப்பாடை கொடுங்க, எனக்குன்னு ஸ்பெஷலா சாப்பாடு கொண்டு வரணும். இது அவர் சொன்ன வார்த்தைங்க. அதே மாதிரி தன் கூட நடித்த அத்தனை பேருக்கும் சம்பளம் பட்டுவாடா ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டு தான் அவர் தன்னுடைய சம்பளத்தை வாங்கியிருக்கார். இந்த மாதிரி ஒரு மனிதன் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்க ஏதாவது ஒரு ஹீரோவை எங்க கண்ணு முன்னாடி காமிங்க. இப்படி ஒரு மனிதன் இருக்கிறானா? நீ இன்னும் உலகத்துல இருக்கிறானா? அவ்வளோலாம் வேணாம் சார், அவர் ஏடிஎம்கேன்னு கட்சி ஆரம்பிச்சார் சார், நல்லா இருக்கட்டும் சார். எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள் போனார்கள். ஆனா இன்னைக்கும் அவருடைய பிறந்த நாளைக்கும் இறந்த நாளைக்கும் யாரோ ஒரு முகம் தெரியாத ரசிகன், யாரோ ஒரு முகம் தெரியாத தொண்டன் ஒவ்வொரு தெருமுக்குலையும் அவருடைய படத்தை வச்சு பூமாலை போட்டு அதுக்கு ஒரு மலர் அலங்காரம் பண்றான்னா அந்த தலைவன் எவ்வளவு மிகப்பெரிய தலைவனாக இருந்திருக்கணும். தயவு செய்து நாங்க சொல்றோம், இந்த வெற்றியாளர்கள் மீட்டிங்கை நீங்க வாங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுங்க, இந்த ராசிக்கல் மோதிரம் போடுங்க, அதுக்கப்புறம் வந்து யோசியம் பாருங்க, இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து விட்டு போயிருக்கிறான்னு ஒரே ஒரு முறை கேளுங்க. அவர் பட்ட கஷ்டங்களை கேளுங்க. நீங்க எப்ப வாழ்க்கையில படுற கஷ்டம்லாம் கஷ்டமே இல்லைன்னு உங்களுக்கு தோணும். உங்க கண்ணு முன்னாடி ஒரு மனுஷன் ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கார். அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் எப்படி இந்த பூமியில பிறந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது செஞ்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காரோ அதுல 1% நம்ம செய்யலாம், செய்ய முயற்சி பண்ணலாம்னு இன்னைக்கு இருந்து ஆரம்பிங்க. நம்ம எம்ஜிஆர் ஆக முடியாது, நீங்களும் ஆக முடியாது, நானும் ஆக முடியாது, யாருமே ஆக முடியாதுங்க. ஆனா அவருடைய நிழலை தொடுறதுக்காக நமக்கு ஒரு அறுவடை கிடைக்கும். அவர் வாழ்க்கையோட அனுபவங்களை முழு மனசுல வாங்கிக்கோங்க. இன்றிலிருந்து அவர் என்ன பாதையை ஓத்து இந்த வாழ்க்கையை ஜெயிச்சாரோ அந்த பாதையில போக முயற்சி பண்ணுங்க. தோல்வியை கண்டு தோலாதீங்க. தோல்வி வந்த பிறகுதான் வெற்றி வரும் அப்படின்றத எம்ஜிஆர் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்ன மாதிரி பெத்த தாயை மதிங்க. நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க, பக்கத்துல இருக்கவங்க சாப்பாடு கொடுங்க, குறிப்பறிந்து உதவி செய்யுங்க. அவர் சினிமா பாடல் என்னென்ன சொன்னாரோ அதை அவர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம். நன்றி.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.